அனைவருக்கும் வணக்கம். கல்வி உளவியல் சார்ந்த வினாக்கள். இது வந்து 4வது செட்டு. எளிய கற்றல் முதல் சிக்கலான கற்றல் வரை பின்பற்றி கற்றலில் உள்ள படிநிலைகளின் எண்ணிக்கை 8. பின்பற்றி கற்றலில் உள்ள படிநிலைகளின் எண்ணிக்கை 8. அது என்னென்னா எளிய கற்றலேருந்து சிக்கலான கற்றல் வரை இருக்குது. கீழ்காண்பவற்றுள் ஃபியாக்ஸ் என்பது எதனுடன் தொடர்புடையது? வகுப்பறை கருத்தளாவுதல். தனிநபர் வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் சமூக வளர்ச்சியினை பின்னுக்கு தள்ளும் கல்வி முறை யாது? மாண்டிசோரி கல்வி முறை. குழந்தைகளது நினைவாற்றல் முழு முதிர்ச்சி பெறாத நிலையில் இருப்பதற்கான காரணம் மொழித்திறன் குறைவாக இருப்பதால். முன்னேற்றமானது ஒரு உயிரினத்தில் எவ்வடிவத்தில் அமையும்? சுருள் வடிவம். முன்னேற்றம் ஒரு உயிரினத்தில் எவ்வடிவத்தில் அமையும்? சுருள் வடிவம். புலனீடான நிலை, மீண்டும் உணரும் நிலை, வகைப்படுத்துதல் நிலை மற்றும் கருத்தியல் நிலையினை பற்றி கூறியவர் கிளவுஸ் மெய்ர். தூண்டல் துலங்கல் கோட்பாடோடு தொடர்பில்லாதது டால்மனின் கோட்பாடு. சீஷோரின் சோதனை எதனை அளவிட பயன்படுகிறது? நாட்டம். தன்மயமாக்கப்பட்ட கல்வி முறைகளின் நோக்கம் தன்னிச்சையாக செயல்படும் செயலுக்கு ஆதரவு வழங்குதல், புதிய உத்திகளை கையாள்வது. இது ரெண்டும் தன்மயமாக்கப்பட்ட கல்வி முறைகளின் நோக்கம். இடைநிலை கல்வியின் வலுவற்ற நிலையை முதன் முதலில் கண்டறிந்து அதனை மேம்படுத்திய குழு எது? பல்கலைக்குழு, பல்கலைக்கல்விக்குழு 1949. இடைநிலை கல்வியின் வலுவற்ற நிலையை கண்டறிந்தது, இடைநிலை கல்வியை மேம்படுத்தியது பல்கலைக்கல்விக்குழு. அப்ரஹாம் மாஸ்லோவின் படிநிலைகளில் தன்னிறைவு என்பது இறுதி நிலை. கொடுக்கப்பட்ட மதிப்பெண்களுக்கு முகடு மதிப்பை கூறுக. எந்த நம்பர் திரும்ப திரும்ப வந்திருக்குதோ அதுதான் முகடு. 7 தான் அதிக முறை வந்திருக்கு, அப்போ 7 தான் முகடு. பூனையின் படத்தை வரைதலை கொண்டு படிம மாற்ற கோட்பாட்டை விளக்கியவர் பாட்லாட். படிம மாற்ற கோட்பாடு பாட்லாட், பூனையை பயன்படுத்துகிறாங்க. அமைப்பில் இயற்கை கொள்கை, நோக்கத்தில் கருத்து கொள்கை, முறை மற்றும் செயல்பாட்டு திட்டத்தில் பயனளவை கொள்கை உள்ளடக்கிய தத்துவம் யாருடையது? ரூசோவுடையது. மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10. கீழ்கண்டவற்றுள் எது மறதிக்கான காரணம் அல்ல? கற்றல் பொருட்களை மறு அமைப்பு செய்யாதது மறதிக்கான காரணம் அல்ல. கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று கற்றல் பகுதி இல்லாதது? உடலியல் பகுதி. கீழ்கண்டவற்றுள் எது கல்வி ஏற்பாடு வளர்ச்சிக்கு தொடர்பில்லாதது? ஆஸ்பெலின் மாதிரி. கல்வி ஏற்பாடு வளர்ச்சிக்கு தொடர்பில்லாதது ஆஸ்பெலின் மாதிரி.
தெனாலிராமனின் பூனை பாலை கண்டதும் பயந்து ஓடியது எந்த வகை கற்றலினால்? ஆக்க நிலையுறுத்த கற்றலினால். சிறப்பு ஆக்க நிலையுறுத்த கொள்கை எந்த வகையை சார்ந்தது? தூண்டல் வகையை சார்ந்தது. கல்லூரிகளில் இணைவு வகை பல்கலைக்கழகம் என்பது இல்லாதது எது? தஞ்சை பல்கலைக்கழகம். எந்த வயதிற்கு பின் அளக்கப்படும் நுண்ணறிவு சோதனை மதிப்புகள் நிலையானது? 20 வயதிற்கு பின் அளக்கப்படும் நுண்ணறிவு மதிப்புகள் நிலையானது. மனநலம் எனப்படுவது வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் பொருத்தப்பாட்டுடன் செயல்படுவது, மனக்கோளாறுகள் இல்லாமல் இருப்பது, தனக்கும் பிறருக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடுவது, இது எல்லாமே மனநலம். பின்வருவனவற்றுள் எது தீவிர உள தடுமாற்ற நோய்? சந்தேகம் சார்ந்த மனச்சிதைவு. Option B. மது மற்றும் போதைப் பொருட்களுக்கு அடிமையாவது எவ்வகை மனநோய்? ஆப்ஷன் ஏ, ஆளுமை பாதிப்பு நோய். மனநோய் ஏற்படுவதற்கான உடனடி காரணிகள் யாவை? சி, கடும் ஏமாற்றங்கள், சமூக வன்முறைகள். பல்கலைக்கழக மானியக் குழுவின் தெற்கு மண்டலம் எங்கு அமைந்துள்ளது? ஹைதராபாத். எல்லா வகை கற்றலுக்கும் அடிப்படை விளைவு விதியே என கூறியவர் தார்ன்டைக். ஒரு இயல்போக்க நடத்தையின் மூன்று கூறுகள் அறிவு, உணர்ச்சி, உடல் இயக்கம். மனிதனின் நடத்தை எத்தனை கூறுகளை கொண்டது? 2 கூறுகளை கொண்டது. இணக்கம் என்ற வார்த்தை எந்த அறிவியல் பிரிவிலிருந்து பெறப்பட்டது? உயிரியல். தற்காப்பு நடத்தைகளை மேற்கொள்வதன் மூலம் ஒருவர் பெறுவது ஆளுமை குன்றாமல் காக்கப்படுதல், குழப்பமான சூழலிலிருந்து விடுதலை, இது ரெண்டுமே. உளவியல் முறைகளில் மிகவும் பழமையானது அகநோக்கு முறை. சமூக உளவியலுக்கும் கல்வி உளவியலுக்கும் பெருமளவு பயன்படும் உளவியல் முறை கள ஆய்வு முறை. கீழ்கண்டவற்றில் எது உற்றுநோக்கல் முறையுடன் தொடர்புடையது? வாழ்க்கை துணுக்கு முறை. நீண்ட திரள் பதிவேட்டு ஆய்வு முறை என்பதை வர்ணிக்கும் உளவியல் முறை தனியாள் ஆய்வு முறை. வினாவரிசை முறையை உளவியல் ஆராய்ச்சிக்கு முதன் முதலில் பயன்படுத்தியவர் கால்டன். கற்றல் என்பது கற்பித்தலை மேம்படுத்துவதாகும் என்று கூறியவர் கோலஸ்னிக். Option C, Kolesnik. கல்வி உளவியலாளர்களின் ஆய்வுக்கூடம் என்பது பள்ளி வகுப்பறை. கீழ்கண்டவர்களில் யார் தீவிர சூழ்நிலைவாதி? வாட்சன். பேர்ட் என்பவரின் ஆய்வுக்கு இருகரு இரட்டையர்களிடையே உள்ள நுண்ணறிவு தொடர்பு எத்தனை சதவிகிதம்? 50%. குழந்தைகளுக்கு நினைவாற்றல் ஏற்பட துவங்கும் வயது 2. ஒருகரு இரட்டையர் பற்றிய சோதனைகளை செய்தவர்கள் கீசல், தாம்சன். Option B. ஆளுமை என்ற சொல்லின் பழைய பொருள் வெளித்தோற்றம். ஆளுமை என்பது உளத்துடிப்புகள், செயல்முறைகள், இயல்புக்கள் ஆகியவற்றின் தொகுப்பு என கூறியவர் வாட்சன். பின்வருவனவற்றுள் ஆளுமையை தீர்மானிக்கும் உளவியல் காரணி எது? மனப்பான்மை.
குழந்தைகளின் ஆளுமையை தீர்மானிக்கக்கூடிய குடும்பம் சார்ந்த காரணி எது? பெற்றோரை இழத்தல், பெற்றோரின் மனப்பான்மை, பெற்றோரின் அதிகமான எதிர்பார்ப்பு. இது எல்லாமே குழந்தையின் ஆளுமையை தீர்மானிக்கக்கூடிய குடும்பம் சார்ந்த காரணி. பிறப்புக்கு பிந்தைய நிலைகளில் முன் குமர பருவம் என்பது எத்தனை வயதை உடையது? 11 முதல் 13 உடைய. Option C. இது முன்குமர பருவம், இது பின் குமர பருவம். சினம், மனவெழுச்சி, துயரம் போன்றவைகள் எந்த வகையான மன எழுச்சிகள்? அடிப்படை மன எழுச்சிகள். கூட்டாளி குழு பருவம் என அழைக்கப்படும் பருவம் எது? பிள்ளை பருவம். நோக்கம், ஒழுக்கம் பற்றிய இயல்பான நோக்கம், ஒழுக்கம் பற்றிய சார்பு நோக்கம் ஆகியவற்றை பற்றி ஆராய்ந்தவர் பியாஜே. தற்கருத்து என்ற சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் லெகி. தூண்டுதல் இல்லாமல் புலன்களால் உணர்வது என்பது எவ்வாறு அறியப்படுகிறது அப்படின்னா உணரும் ஆற்றல். தூண்டுதல் இல்லாமல் புலன்களால் உணர்வது அப்படின்றது எப்படி சொல்கிறாங்கன்னா உணரும் ஆற்றல். எந்த ஒரு மனிதனின் பண்பாட்டையும் பெரிதும் நிர்ணயிப்பது சுற்றுப்புற சூழல். தரமான கல்விக்கு அவசியமாக தேவைப்படும் நிபந்தனை தரமான ஆசிரியர்கள். ஸ்கின்னர் கண்டறிந்த கொள்கை செயல்படு ஆக்கு நிலையுறுத்தல். பியாஜேயின் கோட்பாடு குழந்தைகளின் அறிவு வளர்ச்சி பற்றியது. முயன்று தவறி கற்றல் எனும் கோட்பாட்டை முதலில் உணர்த்தியவர் தார்ண்டைக். ஆக்கத்திறன் என்பதுடன் தொடர்பு இல்லாதது முடிவெடுத்தல். உருவாக்கும் எண்ணங்கள் என்பது விரியும் எண்ணங்கள், கிரியேட்டிவ் திங்கிங். மாஸ்லோவின் படிநிலை தேவைகளில் முதன்மையானது உயிரியல் தேவைகள். வகுப்பறை சூழலை பாதிக்கும் முக்கிய காரணி ஆசிரியர், மாணவர், கற்பிக்கும் பாடத்தின் தன்மை, இது எல்லாமே. கிளர்ச்சியும் சோர்வும் மாறி மாறி தோன்றும் மனப்பிணியை அடையக்கூடியவர்கள் வந்து பிக்னிக் அப்படின்னு படிக்கிற மாதிரி இருக்குது. கிளர்ச்சியும் சோர்வும் மாறி மாறி தோன்றும் மனப்பிணியை அடையக்கூடியவர்கள் பிக்னிக். செரிப்ரோட்டோனியா என்பது சிந்தனைசார் ஆளுமை. பகற்கனவு காண்பதில் அதிக ஆர்வமுள்ளவர்கள் அகமுகன். மனிதர்களை அகமுகன், புறமுகன் என வகைப்படுத்தியவர் யூங், கார்ல் யூங் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டலின் ஆளுமை வகைப்பாட்டில் சிந்தனையும் அழகுணர்ச்சியும் என்ற ஆளுமையின் எதிர்நிலை ஆளுமை யாது? பண்பாட்டின்மை. கேட்டல் அப்படின்றது ஒரு சயின்டிஸ்டோட பேர், சைக்காலஜிஸ்ட் பேர். அவர் வந்து ஆளுமை வகைப்படுத்துகிறாரு. அதில் சிந்தனையும் அழகுணர்ச்சியும் அப்படிங்கிறது ஒரு ஆளுமை, அதுக்கு எதிர்நிலை ஆளுமை வந்து பண்பாட்டின்மை.
இச்சை மனம் என அழைக்கப்படுவது இட். கற்றலுக்கு முக்கிய காரணிகளுள் ஒன்று கவர்ச்சி. ஏற்கனவே கற்றதை நிலைநிறுத்த உதவுவது மறுமுறை கற்றல். நடத்தையில் மாற்றத்தை உருவாக்குவது கல்வி. ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சியிலிருந்து ஒரு பொதுவான அடையும் முறை என்று அழைக்கப்படுவது கண்டுபிடித்தல். இவற்றில் எது ஊக்கியின் தேவையாகும்? பாராட்டு. கற்றலின் அடைவு திறன், அறிவு, மனப்பான்மை இவை அனைத்தும். இந்தியாவில் உடல் ஊனமுற்றோருக்கு வேலைவாய்ப்பில் தரப்படும் இடஒதுக்கீடு 3%. செயல் திட்டம் என்பதை முன்மொழிந்தவர் ஜான் டூயி. மீண்டும் மீண்டும் பயிற்சி அளித்தல் எதை வலுவூட்டும்? கற்றலை வலுவூட்டும். சிறிய தோல்விகள் ஒருவரது அவாவு நிலையை அதிகரிக்கும். துணிந்து செயலாற்றும் நடத்தையுடன் தொடர்புடையது அடைவு ஊக்கி. குழந்தைகளிடம் அடைவு ஊக்கத்தை மேம்படுத்த பெற்றோர்கள் செய்ய வேண்டியவை சுதந்திரமாக தாமே செயல்பட பயிற்சி அளிக்க வேண்டும். ஒரு சிறுவன் கலைந்து கிடக்கும் புத்தகங்களுக்கு இடையே அமர்ந்து ஏதோ செய்து கொண்டிருக்கிறான். இப்படத்தை பார்க்கும் ஒருவர் அடைவு ஊக்கம் மிகுந்தவராக இருந்தால் அவரின் கருத்து என்னவாக இருக்கும்? சிறுவன் தேர்வுக்காக அதிக அக்கறையோடு படித்து கொண்டிருக்கிறான் அப்படின்ற ஒரு கருத்தாக இருக்கும். ஒத்துழைப்பு, போட்டி ஆகிய ஊக்கிகள் எதன் விளைவாக தோன்றுகின்றன? சமூக பாதிப்புகளால். ஆளுமையின் ஒரு குணநலனாகவும் சூழ்நிலையின் விளைவாகவும் ஒருவரிடம் ஏற்படும் பண்பு தலைமை பண்பு. நீந்துதல், நடத்தல், ஓடுதல் எனும் செயல்களோடு தொடர்புடைய கற்றல் படிநிலை உடலியக்க கற்றல். விலங்கினங்களும் பறவைகளும் கற்றுக்கொள்வது எவ்வகை கற்றல் படிநிலை? தூண்டல் துலங்கல் கற்றல் முறை. கீழ்கண்டவற்றில் எது கற்றல் கற்பிக்கும் கருவி? படவீழ்த்தி, தொலைக்காட்சி, குறுந்தகடுகள் அனைத்துமே. உடல் அசைவு மொழியின் வழி நடைபெறும் கற்றல் பார்வைத்திறன் வழி கற்றல். ஒரு பாடப்பொருளை ஆசிரியர் 2 தடவை கூறியவுடன் புரிந்து கொள்ளும் மாணவர் சராசரி மாணவர். கீழ்கண்டவற்றுள் மாய ஒளி தோன்ற காரணமாக அமைவது கவலை. ஜான் டூயி புதிர் நிலையை எவ்வாறு அழைக்கிறார்? கிளை வழி நிலை. போதைப் பொருட்களுக்கு முழுமையாக அடிமையானவர்களுக்கு அடிக்கடி தோன்றுவது மாய ஒளிகள். நம் மனதில் பதிவு செய்யப்படும் நினைவுகூரும் சாயல்கள் பொதுமை கருத்து. ஸ்கீமா என்பது ஒருவர் பெற்றிருக்கும் உடலமைப்பு. வயது வந்தவர்களுக்கு கிரிக்கெட் விளையாட்டை தொலைக்காட்சியில் பார்ப்பதாலேயே இன்பம் கிடைக்கும். இதற்கு காரணம் அவர்களின் ஸ்கீமா மனவியக்க சார்பு நிலையிலிருக்கும்.
குழந்தைகள் உயிரற்ற பொருட்களை உயிருள்ள பொருட்களாக பாவிக்கும் தன்மையின் பெயர் அனிமிசம். நல்லொழுக்க வளர்ச்சியை மூன்று நிலைகளாக பகுத்தவர் கோல்பர்க். Option B Kohlberg. வேலை தேடும் பட்டதாரியின் கண்கள் வேலை காலி எனும் மிகச்சிறிய விளம்பரத்தை கவனிப்பது கவனத்தின் அகக்காரணி, கவனத்தின் புறக்காரணி ரெண்டுமே வரும். பள்ளிக்கு செல்லும் சிறுவன் வழியில் ஒரு பாம்பாட்டி மகுடி ஊதி பாம்பை ஆட வைப்பதை கண்ணுற்றதும் நின்று அதில் முழுமையாக ஈடுபடுகிறான். இது எத்தகைய கவனம் சார்ந்தது? முயற்சியற்ற கவனம். குழந்தைகளின் சமூகத்திறன் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியாக இருப்பவை செயல்வழி கற்பித்தல் முறை, கற்றல் மூளை இரண்டுமே. பிள்ளை பருவத்தை டேஷ் பருவம் என கூறலாம். கூட்டாளி குழு பருவம் என கூறலாம்.